தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அண்ணன் அன்புமணி அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை அமைப்பாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பார் கவுன்சிலுடைய உறுப்பினர் அண்ணன் பாலு அவர்களே, கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் டாக்டர் சமரசம் அவர்களே, நாடார் மகாஜன சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஏபிஎஸ் மாரிமுத்து அவர்களே, யாதவ மகாசபை சங்கத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சேது மாதவன் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தமிழரசன் அவர்களே, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கே சி திருமாறன்ஜி அவர்களே, கொங்கு மக்கள் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சி ஆறுமுகம் கவுண்டர் அவர்களே, தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கே கே எஸ் செல்வகுமார் அவர்களே, வெள்ளாள பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சரவணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகளே, பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய புரட்சி பாரதம் சார்பாக வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மத்திய அரசு காகலேகர் தலைமையில் ஒரு ஆணையத்தை அமைத்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் பொருளாதார ரீதியிலும் கல்வி ரீதியிலும் பின்தங்கிய நிலையை கண்டறிந்து அவர்களின் வாழ்நிலை உயர்த்துவதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து அவர்களை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இந்தியாவில் கல்வி பொருளாதாரம் ரீதியில் பின்தங்கியுள்ள சாதிகளை அடையாளப்படுத்தும் பொருட்டு மண்டல் கமிஷன் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை அடையாளம் கண்டு பட்டியலிடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் குழுவின் அறிக்கை பரிந்துரைப்படி இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சேர்ந்த மக்கள் கல்வி பொருளாதாரம் அடிப்படையில் பின்தங்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திரு வி பி சிங் தலைமையிலான அமைச்சரவை அறிவித்தது. இதன் காரணமாக திரு வி பி சிங் தலைமையிலான அரசு கவிழ்க்கப்பட்டது அனைவருக்கும் அறிந்ததே. இறுதியாக நரசிம்மராவ் தலைமையிலான அரசு எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தி நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக அரசால் அமைக்கப்பட்ட சட்டநாதன் ஆணையம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என இரண்டாக பிரித்து அறிக்கை சமர்ப்பித்து இவ்வறிக்கையை அப்போதைய அரசு முழுமையாக ஏற்கவில்லை. தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து அம்பாசங்கர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு கல்வி பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள மக்கள் தொகை தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழு சதவீதம் என்றும் அதில் பட்டியல் சாதியினர் வன்னியர் அதிகமாக உள்ளனர் என்றும் அறிக்கை சமர்ப்பித்தது. கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் தங்கியுள்ள பின்தங்கியுள்ள பெரும்பான்மை சமூகங்களின் கோரிக்கையாக இன்று சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்று எழும்பொழுது அரசு இக்கோரிக்கையை கண்டிப்பாக ஏற்க வேண்டும். புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தெலுங்கானா, பீகார் போன்ற மாநிலங்களில் மாநில அரசுகளே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி முடித்துள்ளது.
எனவே தமிழக அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும். ஏன் நடத்துவதற்கு தயங்குகிறது? இடஒதுக்கீட்டை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக நான் ஆதரவு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.